கோவை தேமுதிக தெற்கு மாவட்டம் கலந்தாய்வு ஆலோசனைக் கூட்டம் கோவை கிணத்துக்கடவு மேற்கு ஒன்றியத்தில் நடைபெற்றது. தேமுதிக கோவை தெற்கு மாவட்ட கலந்தாய்வு ஆலோசனைக் கூட்டம் கோவை கிணத்துக்கடவு மேற்கு ஒன்றியத்தில் ஜெகன் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வுகள் சிறப்பு அழைப்பாளராக கழக துணை செயலாளர்கள் L.K. Sudhish, Parthasarathy ex-MLA அவர்களுக்கு கோவை விமான நிலையத்தில் தேமுதிக நிர்வாகிகள் மாலை சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்வில் கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் சிங்கை கே சந்துரு, கோவை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் சண்முக வடிவேலு, கோவை தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் வனிதா துரை மற்றும் ஏராளமான தேமுதிகவினர் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் மாலை கோவை தெற்கு மாவட்டத்தில் உள்ள ஜெகன் மண்டபத்தில் கலந்தாய்வு ஆலோசனை கூட்டத்திற்கு வந்த கழக துணை செயலாளர்களுக்கு வழிநெடுகிலும் கழக கொடி கட்டி மேலதாளம் முழங்க பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிறகு கேப்டன் அவர்கள் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தில் கோவை தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் வனிதா துரை தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அவைத் தலைவர்கள் LJJ Jagan, பொருளாளர் வாழை இலை முருகேசன் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கழக துணை செயலாளர்கள் பார்த்தசாரதி ex-MLA, Kovai தெற்கு மாவட்டம் தேமுதிக சார்பில் நடைபெற்ற கலந்தாய்வு மற்றும் கிணத்துக்கடவு மேற்கு ஒன்றியத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட கழக துணை செயலாளர் சுதீஷ் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாநில கேப்டன் மன்ற துணை செயலாளர் MS கிட்டு, மாவட்ட துணை செயலாளர்கள் சுரேஷ், ரவிச்சந்திரன், தனலட்சுமி ஆனந்த், கனகராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் முருகானந்தம், முருகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் விக்ரம், ஐயாசாமி, மாவட்ட கேப்டன் மன்ற துணை செயலாளர் சுந்தர்ராஜன், ராமராஜ், மகேந்திரன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் விஸ்வநாதன், கிருஷ்ணன், ஜெய் வாசுதேவன், ஜஹாங்கீர், முகமது உசேன், மாவட்ட மகளிர் அணி அன்னபூரணி, காளீஸ்வரி, மெர்சி, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் செல்லத்துரை, மாவட்ட சமூக வலைதள அணி செயலாளர் பொள்ளாச்சி மேற்கு நகர கழக செயலாளர் கணேசன், துணை செயலாளர்கள் மருதப்பன், ரமணா ஜோசப், கேப்டன் பாலாஜி, மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் யோகானந்தம், ATK Ibrahim, விவசாய அணி ரமேஷ், கந்தசாமி, கோவிந்தராஜ், மாவட்ட தொழிற்சங்கம் வடிவேலன், நகர செயலாளர் வால்பாறை ரவீந்திரன், ஒன்றிய செயலாளர் சூலூர் தெற்கு வடக்கு கோபால், விநாயக பாலு, சரண் பிரபு, ராசு, கந்தசாமி, ராமதாஸ், சின்ன கருப்புசாமி, கிணத்துக்கடவு ஆனந்த், வேலுச்சாமி, சிவகுமார், ஆயுள் செந்திற்குமார் உள்ளிட்ட ஏராளமான தேமுதிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.